வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது நாகப்பட்டினம் மாவட்டம் வாட்டாக்குடியிலிருந்து எம் பார்த்திபச்சோழன்.
வாசிப்பது தினேஷ் மல்லர்.
16/7/2017 புதிய அகவை காணும் தமிழனவேந்தரின் தவ புதல்வி மருத்துவர் ஜ நிவேதா பாண்டியன் அவர்களுக்கு மருதமலர் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அதே போலவே மருதமலர் செய்திகள் பிரிவின் சார்பாகவும் மருதமலர் பட்டியல் மாற்ற விழிப்புணர்வு பிரச்சார குழு சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் 60வது வீர வணக்க நிகழ்வு வருகின்ற செப்டம்பர் 11ஆம் தேதி அன்று பரமக்குடியில் அனுசரிக்கப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து மல்லர் நாடு சார்பாக சுவர் விளம்பரங்கள் செய்யப்பட்டு வருகிறது.
ஜூலை 23 மாஞ்சோலை போராளிகளின் வீர வணக்க நாள் மறக்க முடியுமா? கடந்த 17 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் தவிர்க்க முடியாத நாள் ஜூலை 23. கூலி உயர்வை கேட்டு போராட்டம் நடத்திய 17 போராளிகளை காட்டு மிராண்டி தினமாக காவல்துறையினர் அடித்து கொன்றனர். இதை மறுக்க முடியுமா அல்ல மறைக்க முடியுமா? நாம் தாமிரபரணி மாஞ்சோலை போராளிகளுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நெல்லை மாவட்ட சார்பாகவும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளனர்.
நாமக்கல் மாவட்டம் வெண்ணத்தூர் ஒன்றியம் மதியப்பட்டியில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய கொடி இன்று ஏற்றப்பட்டுள்ளது. தகவல் தந்த திரு சிவசம்பு தேவேந்திரர் அவர்களுக்கு மருதமலர் உறவுகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
ஒட்டப்பிடாரம் ஊராட்சிகளில் பசுமை வீடுகள் கட்டுவது சம்பந்தமாக 15/7/2017 கிராம சபை கூட்டம் நடைபெறாமல் கூட்டம் நடைபெறுவதாக தீர்மானங்கள் நிறைவேற்றி வீடு வீடாக மக்களிடம் கையொப்பம் பெற்று வருகிறார்கள். இது முற்றிலும் ஜனநாயக நெறிகளுக்கு விரோதமானது. இது சம்பந்தமாக வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு கிரி அவர்களிடம் பொதுமக்களின் ஒருவரான அலைபேசியின் வாயிலாக புகார் தெரிவித்தார். அப்போது இது சம்பந்தமாக நான் விசாரிக்கிறேன் என்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் கூறியுள்ளார். அடுத்த நிமிடமே கீழமங்கலம் ஊராட்சி செயலாளர் அவர்களுக்கு பொதுமக்களின் ஒருவருக்கு அலைபேசியின் மூலமாக உங்களுக்கு 3 வீடுகள் வாங்கி தரேன் என்றும் கூறியுள்ளார். இவ்வாறு கூறியவர் கிராம சபை கூட்டம் நடத்தாமல் மறைமுக தீர்மானம் நிறைவேற்றி மோசடி நடந்துவதாக தெரிகிறது. கூட்டம் நடைபெறுவது கேள்விப்பட்டு கப்பிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த ரவியின் மனைவி உத்திராவே கூட்டமெல்லாம் இல்லை என்றும் ஊராட்சி செயலாளர் அவர்கள் திருப்பியுள்ளார். இதுபோன்ற தொடர் செயலில் ஈடுபடும் ஊராட்சி செயலாளர் மீதும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மீதும் தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு மனு அளித்தனர். இவ்வாறு செயல்படும் அரசு அதிகாரிகளை உடனடியாக கைது செய்யுமாறும் ஊர் பொதுமக்கள் கேட்டுக்கொள்கின்றனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் மண்ணுரிமை சங்கத்தின் உறுப்பினருமான எழுவனூர் கிராமத்தின் நிர்வாகியுமான திரு வினோத் மல்லர் அவர்களின் பாட்டியார் தெய்வ திரு இருளாயி மல்லத்தி அவர்கள் 15/7/2017 அன்று இயற்கை மரணம் எய்துள்ளார். அவர்களின் இறுதிச் சடங்கு இன்று செய்து நல்லடக்கம் செய்யப்பட்டது. எழுவனூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் மற்றும் கமுதி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் மண்ணுரிமை சங்கம் சார்பாக இன்று அஞ்சலி செலுத்தப்பட்டது.
ராமநாதபுரம் மாவட்டம் முதலூரில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மாணவர்கள் மீது சாதிய தாக்குதல் நடத்திய குண்டர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்காமல் தேவேந்திரன் மீது பொய் வழக்கு பதிந்துள்ள காவல்துறையை வன்மையாக கண்டித்து ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் சார்பாக சுவரட்டைகள் ஒட்டப்பட்டுள்ளனர். இத்துடன் இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் யூடியூப் என்ற வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணவும். புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய நமது வலைத்தளம் மருதமலர் அப்ளிகேஷன் என்ற வலைத்தளத்திலும் தெல்ல தெளிவாக காணலாம்.
MARUTHAMALAR உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.